மாதங்களுக்கு மேலாக சகோதரர்களால இந்த ராசி அன்பர்களுக்கு கோபம் ஒரு மெயினா ஒரு விஷயமா படிக்கணும் அப்படின்றதுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம் இந்த அறுபது நாட்கள் கல்லூரி மாணவர்களுக்கும் சரி புதிதாக வேலை தேடுபவர்களுக்கும் இந்த காலகட்டம் அதிகப்படியான வளர்ச்சின்றது இருக்க போது இந்த காலகட்டத்தில் ஜோதிடர் யுகம் நேர்கள் அனைவருக்கும் பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் பகவான் நீசமாக இருந்து அடுத்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி கடக ராசியில் நீச்சம் பெற்ற அந்த செவ்வாயாகப்பட்டவர் ஜூன் மாதம் ஏழாம் தேதி சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் இது கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாட்களுக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த செவ்வாயாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார் இந்த அறுபது நாட்கள்ல கிடைக்கக்கூடிய பலன்கள் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு திருப்பங்கள் இருக்க போதுன்றதுதான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும் ரிஷபராசி என்பர்களுக்கு விரைய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அவர் இது நாள் வரைக்கும் உபஜயஸ்தானத்துல நீச்சமாக இருந்தார் உபஜயஸ்தானத்துல நீச்சமாக இருக்கும் போது என்ன வந்திருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களுக்கு மேலாக இளைய சகோதரர்கள்னால நிறைய பிரச்சனைகள் இளைய சகோதர சகோதரிகள்னால நிறைய தொந்தரவுகளை அனுபவிச்சிருப்பீங்க அதே சமயத்துல ஒரு வேலை இடம் மாற்றம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மூவ் பண்றது இதெல்லாமே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நடந்த இந்த ராசி என்பர்கள் நிறைய ஒரு விரயங்களை அளவுக்கு அதிகமான ஒரு இழப்புகள் இருந்திருக்கும் வேலை சம்பந்தமான இழப்புகள் அடுத்து கோபத்தினால சில விஷயங்களை இழந்திருப்பீங்க இது எல்லாமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும் ஜென்ரலாவே இவர்களுடைய இந்த ராசி அன்பர்களுக்கு கோபம் ஒரு மெயினா ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது இந்த ரிஷபராசி என்பர்கள் எங்கேயுமே பட படமாட்டாங்க ரொம்ப சிரித்த முகத்தோட ஒரு ரொம்ப நளினமாக அவங்க பேசினாலே ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவர்கள் அந்த விஷயத்த ஈசியாக கிரகிக்க கூடிய ஒரு தன்மை இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கு கோபம் ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு அப்படின்னா இந்த செவ்வாயினுடைய தான் இந்த செவ்வாயின் நீச்சமா இருந்ததுனால எதிர்பாராத அந்த கோபம் தேவையில்லாத பேச்சுக்கள் இதனால குடும்பத்துல சில பிரிவுகள் இதெல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு டைமா இருந்திருக்கும் கலத்திர ஸ்தானாதிபதியும் நம்ம செவ்வாய் தான் அதனால அந்த கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை இது எல்லாமே இந்த காலகட்டத்துல இவர்களுக்கு நடந்திருக்கும் இதுல இருந்தெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை அடையக்கூடிய ஒரு நேரம் நான்காம் இடம்ன்றது சுகஸ்தானம் சுகஸ்தானத்துல இதெல்லாம் அடைஞ்சே தீரணும் அப்படின்னு ரொம்ப ஒரு கட்டன் ரேட்டா அதாவது ஒரு கம்பல்சரி ஒரு தள்ளப்படுவீங்க ஆடம்பர செலவுகளை எல்லாம் அனுபவிக்கணும் நல்ல சுகமா வாழணும் நம்ம ஏன் இவ்வளவு சம்பாதிக்கிறோம் செய்யாம இருக்கிறோம் அப்படின்ற அளவிற்கு இந்த ராசி என்பர்கள் சில சுகத்தை அனுபவிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பிரிந்த கணவன் மனைவி தம்பதிகள் மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நல்ல காலகட்டம் இந்த அறுபது நாட்கள் ஏன்னா உங்களுடைய கடத்தராதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கடத்திரத்தின் மூலமாக நிறைய மன மகிழ்ச்சிகளை அனுபவிப்பதற்கு ஒரு ஒரு தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது பெண்கள் அதிகமாக இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கணவன் மீது ரொம்ப அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு டைம் நல்ல ஒரு பாசமும் நேசமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் நான் என்னாலதான் தப்பு அப்படின்ற மாதிரியாக நீங்களே தவறை உணர்ந்து அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி பெண்களுக்கு இருக்க போது இந்த அறுபது நாட்கள்ல வீடு வாகனம் சொத்து அடுத்து அசையா சொத்துக்கள் இது எல்லாமே வாங்கறதுக்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் எங்கேயாவது எடை இடையில நீங்க பணத்தை கொடுத்துருப்பீங்க இந்த அஞ்சு மாசத்துல கடந்த ஐந்து மாதத்துல ஏதாவது ஒரு நெருங்கிய நண்பர் உறவினர்கள் அடுத்து தெரிஞ்சவங்க ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு லம்ப அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க அது திடீர்னு உங்களுக்கு ஒரு லாக் ஆகக்கூடிய ஒரு டைமா இருந்திருக்கும் அது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போது அம்மா வழியில அதாவது தாயார் வழியில உடல் நலன்ல நல்லா அக்கறை காட்டுவீங்க அடுத்து அவங்களுடைய உடல் வளர்ச்சிகள் அடுத்து பாத்தீங்கன்னா அவர்கள் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் இதுல எல்லாமே ஒரு நல்ல டெவலப்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் இருக்கும் நான்காம் இடத்துல பொதுவாகவே அந்த வீடு மனை வாகனம் இதுக்குண்டான ஒரு ஸ்தானம்தான் இந்த இடத்துல செவ்வாய் வரும்போது அதிகப்படியான சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு நேரம் இந்த ராசி என்பர்கள் இந்த அறுபது நாள்ல ஏற்கனவே நீங்க சொத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னா திடீர்னு இருந்தாப்புல உங்களுக்கு ஒரு லோன் கிடைக்கும் அந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால சொத்துக்கள்னால ஒரு கடன்களை உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது அதனால பலவிதமான சொத்துக்களை சேர்ப்பதற்குண்டான ஒரு நேரம் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை நல்ல மேலும் மேலும் நல்ல உயர்த்துவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள் இருக்க போகுது இந்த செவ்வாயினுடைய பார்வையே உங்களுடைய ஏழாம் இடத்துல விடுறதுனால கண்டிப்பாக விவாகரத்தான தம்பதிகள் கூட மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை அதாவது புதுதாக திருமண முயற்சிகளை எடுக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு துரிதமாக அந்த அமைப்புகள்லாம் சீக்கிரமாக முடியறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இது நாள் வரைக்கும் தடைபட்ட இருந்த இந்த திருமண வாழ்க்கை செவ்வாய் நீச்சமா இருந்ததுனால பாத்தீங்கன்னா எந்த வரன்களை பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்காது ஏதோ ஒரு விதத்துல நீங்களே ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அதே சமயத்துல ஒரு ஒரு பிடிக்காத ஒரு ஆஹ் ஒரு நேரமாக தான் உங்களுக்கு இருந்திருக்கும் எதுக்கு நம்ம போயிட்டு திருமணம்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அமைப்புல உங்களுக்கு ஒரு விருப்பமே இருந்திருக்காது ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டு நீங்க நினைச்சபடி நீங்க எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு அமைய போது குழந்தை பாக்கியம்ன்றது மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னாலே உடனே உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் நீச்சமாக இருந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு எல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் பெண்களுக்கும் சில தேவையில்லாத அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கும் இது எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு அந்த குறைபாடுகள் நீங்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து கல்லூரிக்கு போகக்கூடியவர்கள் அந்த நல்ல ஒரு உயர்தரமான ஒரு கல்வியை படிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்றதுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம் இந்த அறுபது நாட்கள்ல நீங்க எதிர்பாராத வளர்ச்சி இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது அடுத்து பத்தாம் இடத்தை பார்க்கிற தொழில் ஸ்தானத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால தொழில்ல மேலும் மேலும் முன்னேற்றங்கள் இடைவிடாத ஒரு உழைப்பு இந்த ரிஷபராசி என்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்களாக ரொம்ப உழைச்சு ஒரு வருடத்துல நிறைய ஏமாற்றங்களும் சந்திச்சிருக்கிறீங்க அதுவும் கடந்த ஒரு மூன்று மாதங்களாக ஐந்து மாதங்களுக்கு மேலாக அந்த தொழில்ல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்கள் கடனுக்காக நீங்க பொருட்களை கொடுத்து கொடுத்து அதுல ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க இது எல்லாமே உங்களுக்கு ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு டைம் இந்த காலகட்டம் அந்த தொழில்ல நல்ல ஒரு அஹ் வளர்ச்சிகள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் பதினோராம் இடத்தையும் பார்க்கறதுனால லாப அளவுன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் பார்ட்னர்ஷிப் தொழில் யார் யாரெல்லாம் பண்றீங்களோ ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் பார்ட்னர்ஷிப் தொழில் பண்றீங்கன்னா இந்த காலகட்டம் அதுல நிறைய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த இடத்துல நீங்க அந்த பார்ட்னர்ஷிப் தொழில வரக்கூடிய அந்த கணக்கு வழக்குகளை மாத்திரம் கொஞ்சம் ஆஹ் நேர்த்தியாக வச்சிருக்கணும் ஏன்னா திடீர்னு இருந்தாப்புல ஏதாவது ஒரு பேச்சுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஏன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து அறுபது நாட்கள் பயணிக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இன்மைன்றது இருக்கும் அந்த நம்பிக்கையின்மையை காப்பாற்றுறதுக்கு நீங்க அந்த டிரான்ஸ்பரண்டான ஒரு அக்கவுண்ட் டிரான்சாக்ஷன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ராசி என்பர்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது கல்லூரி மாணவர்களுக்கும் சரி புதிதாக வேலை தேடுபவர்களுக்கும் இந்த காலகட்டம் அதிகப்படியான வளர்ச்சின்றது இருக்க போது இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாடு பிரயாணம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தை கொடுக்கும் அங்க போய் நீங்க ஏதாவது ஒரு விஷயமா நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சு அங்க ஒரு நிரந்தர தொழில் அமைஞ்சு அந்த மாதிரியான ஒரு திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த ராசி என்பர்களுக்கு அமைய போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பழங்களை சொல்லியிருக்கிறோம் <tallee> <tallee> உங்களுடைய தசா புத்தி ஜனனகால சுய ஜாதக பலன்களை பொறுத்துதான் இதனுடைய அமைப்புகள் மாறுபடும் இப்போ உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது இல்ல செவ்வாய் புத்தியே நடக்குது உங்களுடைய செவ்வாய் சுய ஜாதகத்துல நீச்சமா இருக்கலாம் இல்ல உச்சமாக இருக்கலாம் இந்த மாதிரியான அமைப்புகளை பொறுத்துதான் இந்த பயிற்சி உங்களுக்கு முழு பலன்களையுமே கொடுக்கும் அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அடுத்து ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க லாஸ்ட் பூர்ணா நன்றி வணக்கம்